Origin by Dan Brown. அத்தியாயம் எழுபத்தி ஐந்து. லெங்டன் என் விலா எலும்புகளை உடைத்துவிட்டார். அட்மிரல் எவிலா மூச்சை உள்ளிழுத்து ஒவ்வொரு முறையும் கூர்மையான குத்தல் வலியை உணர்ந்தார். அவருடைய மார்பு வலிந்து மேலெழும்பும் போதெல்லாம் வலியால் முணங்கிய அவர் தன்னுடைய உடலுக்கான பிராணவாயுவை சீரமைத்துக் கொள்ள முயன்றார். அவருக்கு மேலே படிக்கட்டுகளில் மறைந்திருந்த ராபர்ட் லெங்டன் கீழே உற்று பார்த்து எவிலாவின் வயிற்றுப் பகுதியை நோக்கி தடுமாறியவாறே பிஸ்டலால் குறிவைத்திருந்தார். எவிலாவின் இராணுவ பயிற்சி உடனடியாக அவரது உதவிக்கு வந்தது. அவர் தான் இருக்கும் சூழ்நிலையை மதிப்பிடத் தொடங்கினார். எதிர்வரிசையில் தன்னுடைய எதிரி ஆயுதத்துடனும் உயரமான இடத்திலும் இருக்கிறான். நேர்வரிசையில் அந்த புரொஃபசர் வழக்கத்திற்கு மாறான வகையில் துப்பாக்கியை பிடித்திருப்பதை வைத்து பார்த்தால் ஆயுதங்களுடன் அவருக்கு மிக சிறிதளவே பரிச்சயம் இருக்கும் என தெரிந்தது. அவருக்கு என்னை சுடும் உத்தேசம் இல்லை என எவிலா தீர்மானித்துக் கொண்டார். அவர் என்னை இப்படியே இருக்க வைத்து பாதுகாப்பு வீரர்களுக்காக காத்திருக்க செய்ய போகிறார். வெளியே கேட்கும் எல்லாவித சத்தங்களிலிருந்தும் சக்ரதா ஃபேமிலியாவின் பாதுகாப்பு அதிகாரிகள் துப்பாக்கி சுடும் சத்தத்தை கேட்டிருப்பார்கள் என்பதுடன் இந்த கட்டடத்திற்குள் இப்பொழுது விரைந்து வந்து கொண்டிருப்பார்கள். நான் சீக்கிரம் செயல்பட வேண்டும். தன்னுடைய கைகளை சரணடைவதைப் போல் உயர்த்திய எவிலா முட்டிக்கால்களால் மெதுவாக நகர்ந்து முழுமையான ஒத்துழைப்பையும் பணிந்து போவதையும் தெரிவித்தார். அவர் முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கும் உணர்வை லெங்டனுக்கு அளித்தார். படிக்கட்டுகளில் விழுந்திருந்தாலும் தன்னுடைய இடுப்பு பட்டையின் பின்பக்கத்தில் தான் வைத்திருந்த அந்த பொருள் இன்னமும் அங்கேதான் இருக்கிறது என்பதை எவிலாவால் உணர முடிந்தது. குகைன்ஹாமிற்குள்ளே கிரஷை அவர் கொலை செய்த செராமிக் பிஸ்டல் தான் அது. இந்த தேவாலயத்திற்குள் நுழையும் முன்னர் கடைசியாக இருந்த தோட்டாவையும் அவர் அதில் நிரப்பியிருந்தார். ஆனால் அதை பயன்படுத்த வேண்டிய தேவை அவருக்கு ஏற்பட்டிருக்கவில்லை. காவலர்களில் ஒருவரை சத்தமில்லாமல் கொன்றுவிட்டு அதைவிட திறன்மிக்க துப்பாக்கியை அவனிடமிருந்து அவர் பறித்து கொண்டார். துரதிருஷ்டவசமாக இப்பொழுது அதை வைத்துதான் லெங்டன் அவரை குறிவைத்திருக்கிறார். துப்பாக்கியின் பாதுகாப்பு இணைப்பை அப்படியே விட்டிருந்திருக்கலாமோ என்று அவர் நினைத்தார். ஒருவேளை அதை எப்படி திறப்பதென்று லெங்டனுக்கு தெரியாமலாவது இருந்திருக்கும் என்று யூகித்துக் கொண்டார். தன்னுடைய இடுப்பு பட்டையிலிருந்து செராமிக் துப்பாக்கி எடுத்து தாமே முதலில் லெங்டனை சுட்டுவிடலாம் என்பதை எவிலா பரிசீலித்து பார்த்தார். ஆனால் அவர் அதை வெற்றிகரமாக செய்துவிட்டாலும் கூட தான் உயிர் பிழைத்திருப்பதற்கான வாய்ப்பு பாதிக்கு பாதி என்றே எவிலா கணக்கிட்டார். அனுபவம் இல்லாமல் துப்பாக்கியை பயன்படுத்துபவர்களிடத்தில் உள்ள ஆபத்துகளில் ஒன்று என்னவென்றால் அவர்கள் தவறுதலாக கூட சுட்டுவிடுவார்கள் என்பதுதான்.
நான் வெகு விரைவாக நகர்ந்துவிட்டால்? கத்திக் கொண்டிருக்கும் காவலாளிகளின் ஒலிகள் நெருங்கிக் கொண்டு வந்திருந்தன. தான் காவலில் எடுக்கப்பட்டால் தன்னுடைய உள்ளங்கையில் இருக்கும் விக்டர் டாட்டோ தான் விடுக்க விடுவிக்கப்படுவதை உத்தரவாதப்படுத்தும் என்பது எவிலாவுக்கு தெரியும். அல்லது குறைந்தபட்சம் அப்படிதான் ரீஜெண்ட் அவருக்கு உறுதியளித்திருந்தார். இருந்தாலும் இரண்டு கார்டியார் ரியல் ஏஜென்ட்டுகளை கொலை செய்திருக்கும் இத்தருணத்தில் ரீஜெண்டின் செல்வாக்கு தன்னை காப்பாற்றுமா என்பதை எவிலாவால் உறுதியாக சொல்ல முடியவில்லை. நான் ஒரு செயல் திட்டத்தை நிறைவேற்றத்தான் இங்கே வந்தேன், எவிலா தனக்குத்தானே நினைவுறுத்தி கொண்டார். அதை நான் நிறைவேற்றியாக வேண்டும். ராபர்ட் லெங்டனையும் ஆம்ரா வைடரையும் அழித்தொழிக்க வேண்டும். கிழக்கு புற சேவை வாயில் வழியாக தேவாலயத்திற்குள் நுழையும்படிதான் ரீஜன் எவிலாவிடம் கூறியிருந்தார். ஆனா அதற்கு பதிலாக எவிலா ஒரு பாதுகாப்பு வேலியை தாண்டி குதிக்க தீர்மானித்திருந்தார். காவல்துறையினர் கிழக்கு வாயிலுக்கு அருகில் மறைந்திருப்பதை பார்த்தேன். அதனால் என்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். முரட்டுத்தனமாக பேசிய லெங்டன் எவிலாவை நோக்கி துப்பாக்கியை குறிவைத்திருந்தார். எட்மண்ட் கிரஷ் உன்னுடைய குடும்பத்தை கொன்றதாக கூறினாய். அது ஒரு பொய். எட்மண்ட் ஒன்றும் கொலைக்காரன் அல்ல. சரியாக சொன்னீர்கள் என்று நினைத்தார் எவிலா. அவன் அதைவிட மோசமானவன். ரகசியமாக இருந்த கிரஷை பற்றிய ஒரு இருளார்ந்த உண்மையை ஒரு வாரத்திற்கு முன்னர்தான் ஒரு தொலைபேசி அழைப்பில் ரீஜென்ட்டிடம் இருந்து எவிலா தெரிந்து கொண்டார். புகழ்பெற்ற எதிர்காலவியலாளர் எட்மண்ட் கிரஷை நீங்கள் குறிவைக்க வேண்டும் என நம்முடைய போப் கேட்டுக்கொண்டுள்ளார் என்றார் அந்த ரீஜன். நம்முடைய புனிதருக்கு உள்நோக்கங்கள் பல இருக்கின்றன. ஆனால் இந்த செயல் திட்டத்தை நீங்கள் தனிப்பட்ட முறையில் செய்து முடிக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். நான் எதற்கு என்றார் எவிலா. அட்மிரல், ரீஜன் கிசுகிசுத்தார். இதை சொல்வதற்கு வருந்துகிறேன். ஆனால் உங்களுடைய குடும்பத்தை கொன்ற தேவாலய குண்டுவெடிப்பிற்கு எட்மண்ட் கிரஷ் தான் காரணம். எவிலாவின் முதல் எதிர்வினை முழுமையான அவநம்பிக்கை என்பதாகத்தான் இருந்தது. ஒரு பிரபலமான கம்ப்யூட்டர் அறிவியலாளர் தேவாலயத்திற்கு குண்டு வைக்க எத்தகைய காரணமும் இருப்பதாக அவருக்கு தோன்றவில்லை. நீங்கள் இராணுவத்தை சேர்ந்த ஒருவர் அட்மிரல் என்று ரீஜன் அவருக்கு விளக்கினார். அதனால் மற்றவர்களிட உங்களுக்கு தான் நன்றாக தெரியும். போர்க்களத்தில் துப்பாக்கி விசையை இழுக்கின்ற ஒரு இளம் படைவீரன் உண்மையில் ஒரு கொலைகாரன் அல்ல.
அவன் ஒரு கைப்பாவை. அந்த வேலையை மிகுந்த அதிகாரம் மிக்கவர்களுக்காகவோ அரசாங்கங்களுக்காகவோ ஜெனரலுக்காகவோ மத தலைவர்களுக்காகவோ அவன் செய்கிறான். அவர்கள் ஒன்று அவனுக்கு பணம் தருவார்கள், அல்லது அதற்கும் மேலாக எத்தகைய விலை கொடுத்தேனும் அதை செய்ய வேண்டியது என அவனை ஒப்புக்கொள்ள வைப்பார்கள். எவிலா உண்மையிலேயே அத்தகைய சூழ்நிலையை கண்டிருக்கிறார். இதே விரி விதிமுறைகள் தான் தீவிரவாதத்திற்கும் பொருந்தி போகிறது என்று ரீஜன் தொடர்ந்தார். மிகவும் ஆபத்தான தீவிரவாதிகள் எல்லாம் வெடிகுண்டுகளை செய்பவர்கள் அல்ல. ஆனால் வன்முறையான வெகுமக்களிடையே வெறுப்பை பெரிதாக்குகின்ற செல்வாக்கு மிக்க தலைவர்கள் தங்களுடைய காலாட்படையினரை வன்முறை செயல்களில் ஈடுபட உத்வேகம் அளிக்கிறார்கள். ஆன்மீக சகிப்புத்தன்மையோ தேசியவாதத்தை தூண்டியோ அல்லது பலவீனமானவர்களின் மனங்களில் வெறுப்பை விதைப்பதன் மூலமோ இந்த உலகில் அழிவை ஏற்படுத்துகிறவர்களுக்கு ஒரே ஒரு சக்தி வாய்ந்த இருளார்ந்த ஆன்மா இருந்தாலே போதுமானது. எவிலா இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. கிறிஸ்துவத்திற்கு எதிரான தீவிரவாத தாக்குதல்கள் என்றார் ரீஜன், உலகம் முழுவதும் அதிகரித்துவிட்டன. இந்த புதிய தாக்குதல்கள் வியூக ரீதியாக திட்டமிட்ட நிகழ்வுகளாக இருக்காது. கிறிஸ்துவின் எதிரிகளுடைய தூண்டுதல்களால் அனுப்பி வைக்கப்படுகின்ற ஆயுதங்களின் அழைப்பிற்கு பதிலளிக்கின்ற தனிப்பட்ட அபிப்பிராயம் கொண்டவர்களால் நடத்தப்படுகின்ற அடுத்தடுத்த தாக்குதல்கள் தான் இவை. ரீஜன் சற்று இடைவெளி விட்டார். அத்தகைய தூண்டிவிடும் எதிரிகளிடையே நான் நாத்திகவாதி ஹெட்மன் கிரஷையும் சேர்த்திருக்கிறேன். ரீஜன் உண்மையை நீட்டிக்க தொடங்கினார் என்பதை இப்பொழுது எவிலா உணர்ந்தார். ஸ்பெயினில் கிறிஸ்துவத்திற்கு எதிராக கிரஷ் வெறுக்கத்தக்க பிரச்சாரம் செய்து வந்திருந்தாலும் கிறிஸ்துவர்களை எல்லாம் கொல்லுமாறு வலியுறுத்துகின்ற எத்தகைய அறிக்கையும் அந்த அறிவியலாளர் ஒருபோதும் வெளியிட்டதில்லை. நீங்கள் உடன்பட மறுக்கும் முன்னர் போனில் இருந்த குரல் அவரிடம் கூறியது, ஒரு இறுதியான தகவல் ஒன்றை நான் உங்களுக்கு தருகிறேன். ரீஜன் பலத்த பெருமூச்சு விட்டார். இது யாருக்கும் தெரியாது அட்மிரல். ஆனால் உங்கள் குடும்பத்தை கொன்ற தாக்குதல் பால்மேரியன் தேவாலயத்திற்கு எதிரான போர் நடவடிக்கை என்னும் உள்நோக்கத்தை கொண்டது. அந்த கூற்று எவிலாவை அப்படியே திகைக்க வைத்தாலும் அதில் கூட எந்த அர்த்தமும் இருப்பதாக தெரியவில்லை. செவைல் கதீட்ரல் ஒன்றும் பால்மேரியன் கூட்டம் அல்ல.
அந்த குண்டுவெடிப்பு நடந்த காலை வேளையில்தான் அந்த குரல் அவரிடம் கூறியது. செவைல் தேவாலயத்தின் பிரார்த்தனை கூட்டத்தில் ஆள் சேர்க்கும் நோக்கங்களுக்காக பால்மேரியன் தேவாலயத்தின் நான்கு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அவரில் ஒருவர் உங்களுக்கே தெரியும், மார்க்கோ. மற்ற மூவரும் அந்த தாக்குதலில் இறந்துவிட்டனர். தன்னுடைய உடலியல் மருத்துவரான அந்த தாக்குதலில் தன்னுடைய காலை இழந்திருந்த மார்க்கோவை காட்சிப்படுத்தி கொண்ட போது ஹெவிலாவின் சிந்தனைகள் சுழன்றடித்தன. நம்முடைய எதிரிகள் சக்தி வாய்ந்தவர்கள், தெளிவான நோக்கம் கொண்டவர்கள் என அந்த குரல் மேலும் தொடர்ந்தது. எல் பால்மர் டி ட்ரேயோவில் உள்ள நம்முடைய காம்பவுண்டிற்குள் நுழைய முடியாத அந்த குண்டு வைப்பவன் செவைல் வரையில் நம்முடைய நான்கு மிஷனரிகளையும் பின்தொடர்ந்து வந்து அங்கே தன்னுடைய செயலை நிகழ்த்திவிட்டான். நான் மிகவும் வருத்தப்படுகிறேன் அட்மிரல். பால்மேரியர்கள் உங்களை தொடர்பு கொள்வதற்கான காரணங்களில் இந்த துயர சம்பவமும் ஒன்று. எங்களுக்கு எதிராக ஏவிவிடப்பட்ட போரில் உங்களுடைய குடும்ப இணை அழிவாகி போனதற்கு நாங்கள்தான் பொறுப்பு என கருதுகிறோம். யாரால் ஏவிவிடப்பட்ட போர் என்ற எவிலா அந்த அதிர்ச்சிகரமான ஒப்புதலை விளங்கிக் கொள்ள முயன்றார். உங்களுடைய மின்னஞ்சலை பாருங்கள் என்று ரீஜன் பதிலளித்தார். தன்னுடைய மின்னஞ்சலை திறந்த எவிலா இப்பொழுது வரை பத்தாண்டுகளுக்கும் மேலாக பால்மேரியன் தேவாலயத்திற்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு கொடூரமான போரை விவரிக்கின்ற தனியார் ஆவணங்களின் அதிர்ச்சியளிக்கும் தொகுப்பை கண்டார். அந்த போரில் நீதிமன்ற வழக்குகள், அச்சுறுத்தி பணம் பறிக்கும் வகையிலான மிரட்டல்கள், பால்மர் டி ட்ரையோ சப்போர்ட் மற்றும் டயலாக் அயர்லாந்து போன்ற எதிர் பால்மேரியன் கண்காணிப்பு குழுக்களுக்கு வழங்கப்பட்ட பெரும் அளவிலான நன்கொடைகள் ஆகிய எல்லாமும் அடங்கியிருந்தன. இன்னமும் ஆச்சரியப்படுத்தக்கூடியது என்னவென்றால், பால்மேரியன் தேவாலயத்திற்கு எதிரான இந்த கசப்பான போர் ஒரு தனி நபரால் தொடுக்கப்பட்டதாக தோன்றியதுதான். அந்த மனிதன் எதிர்கால வேளாளர் ஹெட்மன் கிரஷ். ஹெவிலா அந்த செய்தியால் குழம்பினார். ஹெட்மன் கிரஷ் எதற்காக திட்டவட்டமான முறையில் பால்மேரியன்களை அழிக்க வேண்டுமென நினைக்க வேண்டும்? தேவாலயத்தில் உள்ள யாருக்குமே, போப்பிற்குமே கூட பால்மேரியர்களிடத்தில் கிரஷிற்கு ஏன் இத்தகைய குறிப்பிட்ட வெறுப்புணர்வு இருக்க வேண்டும் என யாருக்குமே தெரியவில்லை என்றார் ரீஜன். பால்மேரியர்கள் நசுக்கி ஒழிக்கப்படும் வரை இந்த கிரகத்தின் செல்வ செழிப்பு மிக்க மற்றும் மிகுந்த செல்வாக்குள்ளவர்களில் ஒருவர் ஓயப்போவதில்லை என்பது மட்டும்தான் அவர்களுக்கு தெரியும்.
ஒரு கடைசியான ஆவணத்திட்டம். எவிலாவின் கவனத்தை திருப்பினார் ரீஜன். செவைலில் குண்டு வைத்தவன் என்று தன்னை கூறிக்கொண்ட ஒருவனிடம் இருந்த பால்மேரியர்களுக்கு வந்த ஒரு தட்டச்சு செய்யப்பட்ட கடிதத்தின் நகல். அதன் முதல் வரியில் அந்த குண்டு வைத்தவன் தன்னை ஒரு ஹெட்மண்டின் சிஷ்யன் என்று குறிப்பிட்டிருந்தான். இதை மட்டும்தான் எவிலா பார்த்தார். அவருடைய முஷ்டிகள் சீற்றத்தில் இறுகி போயின. இந்த கடிதத்தை பால்மேரியன்கள் ஏன் பொதுவில் பகிர்ந்து கொள்ளவில்லை என்பதையும் ரீஜன் விளக்கினார். அந்த குண்டுவெடிப்புடன் பால்மேரியன்களை சம்பந்தப்படுத்தி பத்திரிகைகள், அவற்றில் பெரும்பாலானவை கிரஷால் நடத்தப்படுபவை அல்லது நிதியுதவி செய்யப்பட்டவை, குறிப்பிட்டு வந்ததே காரணம். ஹெட்மன் கிரஷால் என் குடும்பம் இறந்தது. இப்பொழுது இருளடைந்த படிக்கட்டில் இருந்தபடி எவிலா மேல் நோக்கி ராபர்ட் லெங்டனை முறைத்து பார்த்தபோது பால்மேரியன் தேவாலயத்திற்கு எதிரான கிரஷின் ரகசிய சிலுவை போரை பற்றியோ அல்லது எவிலாவின் குடும்பத்தை கொன்ற தாக்குதலுக்கு கிரஷ் எந்த அளவுக்கு உத்வேகம் இருந்தான் என்பது பற்றியோ அவருக்கு எதுவுமே தெரியாது என்பதை உணர்ந்தார். லெங்டனுக்கு என்ன தெரியும் என்பது முக்கியமல்ல என்று நினைத்தார் எவிலா. என்னைப் போலவே அவரும் ஒரு படைவீரன்தான். நாங்கள் இருவருமே இந்த பதுங்கு குழிக்குள் விழுந்துவிட்டோம். எங்களில் ஒருவர் மட்டும்தான் இதிலிருந்து வெளியேற முடியும். எனக்கென்று இடப்பட்ட உத்தரவுகள் இருக்கின்றன. லெங்டன் அவருக்கு ஒரு சில அடிகள் மேலேதான் நிலை கொண்டிருந்தார். தன்னுடைய ஆயுதத்தை பழக்கமில்லாத ஒருவரை போல் இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டிருந்தார். மோசமான தேர்வு என்று நினைத்த எவிலா தனக்கு கீழே இருக்கும் படிக்கட்டில் தன் கால் விரல்களை சத்தமில்லாமல் பதிய வைத்து காலை நிலைநிறுத்தி கொண்டு நேராக லெங்டனின் கண்களை உற்று பார்த்தார். இது நீ நம்புவதற்கு கடினமாகத்தான் இருக்கும் என்றார் எவிலா. ஆனால் ஹெட்மன் கிரஷ் தான் என்னுடைய குடும்பத்தை கொன்றான். இதோ அதற்கான ஆதாரம். எவிலா தன்னுடைய டாட்டுவை லெங்டனிடம் காட்ட உள்ளங்கையை திறந்தார். அதெல்லாம் ஒரு நிரூபணமே இல்லைதான். ஆனால் அது வேண்டிய விளைவை ஏற்படுத்தியது. லெங்டன் அதை பார்த்தார். அந்த புரொஃபஸரின் கவனம் திசை மாறிய மிக குறுகிய நேரத்தில் எவிலா அவருக்கு இடது பக்கமாக சட்டென்று மேலேறி வளைந்த வெளிப்புற சுவற்றோடு சேர்த்து துப்பாக்கி சுடவிட சுட்டுவிடக்கூடிய நிலையில் இருந்து தன் உடலை நகர்த்தி கொண்டார். எதிர்பார்த்தது போலவே லெங்டன் திடீர் வேகத்தில் சுட்டார். ஆயுதத்தை நகரும் இலக்கிற்கு ஏற்றாற்போல சரி செய்து கொள்வதற்கு முன்னமே விசையை அழுத்திவிட்டார்.
இடி ஓசையைப் போல் துப்பாக்கி சுட்ட ஓசை அந்த சுருங்கிய வெளியில் எதிரொலித்தது. லெங்டன் முன்னதாகவே துப்பாக்கியால் மறுமுறை குறிவைத்து விட்டார். ஆனால் எவிலா காற்றில் சுழன்று கீழே விழவிருந்த போது தன்னுடைய முஷ்டிகளால் லெங்டனின் மணிக்கட்டில் கடுமையாக தாக்கி அவர் கையிலிருந்த துப்பாக்கியை படிக்கட்டுகளில் விழ செய்தார். லெங்டனுக்கு பக்கத்தில் இருந்த படிக்கட்டில் விழுந்தபோது எவிலாவின் மார்பு மற்றும் தோளில் கடும் வலி எடுத்தது. ஆனால் அட்ரினலின் வேகம் மட்டுமே அவருடைய தீவிரத்தன்மைக்கு வலுவூட்டியது. லெங்டனுக்கு பின்னால் சென்ற அவர் தன்னுடைய இடுப்பு பட்டையில் இருந்த செராமிக் கைத்துப்பாக்கியை உருவினார். காவல் அதிகாரியின் துப்பாக்கியை பிடித்திருந்ததற்கும் பின்னர் அந்த துப்பாக்கி எடையற்று தோன்றியது. அந்த துப்பாக்கியால் லெங்டனின் மார்பை குறிவைத்த எவிலா சற்றும் தயங்காமல் விசையை இழுத்தார். அந்த துப்பாக்கி உருமியது. ஆனால் வழக்கத்திற்கு மாறான நொறுங்கும் ஒலி கேட்டது என்பதுடன் எவிலா தன் கையில் எரிச்சலான வெப்பத்தை உணர்ந்தபோதுதான் துப்பாக்கியின் குழலே வெடித்து போயிருப்பதை உணர்ந்தார். மறைத்து எடுத்து எடுத்து வருவதற்காக இந்த உலோகமற்ற, அதாவது கண்டுபிடிக்க முடியாத இந்த ஆயுதம் ஒன்று அல்லது இரண்டு தடவைகளுக்கு சுடுவதற்கென்றே உருவாக்கப்பட்டவை. தன்னுடைய தோட்டா எங்கே போனதென்று எவிலாவுக்கு தெரியவில்லை. ஆனால் லெங்டன் முன்னதாகவே நடுங்கிக் கொண்டிருப்பதைக் கண்ட எவிலா தன்னுடைய ஆயுதத்தை தூக்கி போட்டுவிட்டு அவரை நோக்கி பாய்ந்தார். இரண்டு பேருமாக வன்முறையோடு ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டு ஆபத்தான உள் விளிம்பிற்குள் மல்லுக்கட்டினர். அந்த தருணத்தில் தான் வென்றுவிட்டதை உணர்ந்தார் எவிலா. நாங்கள் சரிசமமான பலம் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தார் அவர். ஆனால் நான் தான் மேலே இருக்கிறேன். படிக்கட்டின் மையத்தில் இருந்த திறந்தவெளி சுழல் தண்டை ஏற்கனவே மதிப்பிட்டு வைத்திருந்தார் எவிலா. அதை ஏறக்குறைய எந்த பாதுகாப்பும் இல்லாமல் விழக்கூடிய நிலை. இப்பொழுது லெங்டனை அந்த சுழல் தண்டை நோக்கி பின்னால் விழ வைக்க முயற்சித்த எவிலா ஒரு காலை வெளிப்புற சுவற்றில் வைத்து அழுத்தி அதிகபட்ச அழுத்தம் கொடுத்தார். சக்தி வெளிப்படவே அவர் அந்த சுழல் தண்டை நோக்கி லெங்டனை தள்ளிவிட்டார். லெங்டன் கடுமையாக போராடினார். ஆனால் எவிலா இருந்த நிலை அவருக்கு அனுகூலத்தை கொடுத்தது என்பதுடன் அந்த புரொஃபஸரின் கண்களில் தெரிந்த அவநம்பிக்கையால் என்ன நடக்கப் போகிறது என லெங்டனுக்கு தெளிவாக தெரிந்துவிட்டது. வாழ்க்கையின் மிக முக்கியமான தேர்வுகளுக்கு உயிர் பிழைத்தல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்பொழுதுமே ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்தில்தான் முடிவெடுக்க வேண்டியிருக்கும் என்று சொல்ல கேட்டிருக்கிறார் லெங்டன். இப்பொழுது அடி விளிம்பிற்கு நேரே காட்டுத்தனமாக தள்ளப்பட்டு நூறு அடிகள் கீழே விழுந்தால் லெங்டனின் ஆறு அடி உடலும் புவியீர்ப்பின் மையமும் ஒரு மரண தண்டனையாகத்தான் இருக்கும். எவிலா இருக்கும் நிலையில் வைத்து அவரை தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை லெங்டன் தெரிந்து கொண்டார். லெங்டன் தனக்கு பின்னால் இருந்த பாதாளத்தை தோள்பட்டை வழியாக பதற்றத்துடன் உற்று பார்த்தார். அந்த சுழல் தண்டு குறுகலாக இருந்தாலும் மூன்று அடி குறுக்காக இருக்கலாம். அவருடைய கீழே விழும் உடலை தாங்கக்கூடிய அளவுக்கு போதுமான அகல அகலத்தில்தான் இருந்தது. கீழே போய்கொண்டிருக்கும் போதே கல்லாலான கைப்பிடியில் மோதி தூக்கி எறியப்பட வாய்ப்பிருக்கிறது. கீழே விழுந்தால் பிழைக்க முடியாது. அடித்தொண்டையில் உருமியபடியே லெங்டனை இறுக்கி பிடித்தார் எவிலா. அப்படி செய்யும் போது எடுத்து வைக்க இன்னும் ஒரே ஒரு அடிதான் இருக்கிறது என்பதை உணர்ந்தார் லெங்டன். அந்த ஆளுடன் சண்டை போடுவதை விட்டுவிட்டு அவருக்கு உதவ இருந்தார். எவிலா அவரை மேல் நோக்கி தூக்கிய போது லெங்டன் கீழே குனிந்து தன்னுடைய காலை படிக்கட்டுகளில் உறுதியாக ஊன்றிக்கொண்டார். ஒரு கணம் பிரின்ஸ்டன் நீச்சல் குளத்தில் இருபது வயது பையனாக இருந்த அவர் பின்னீச்சல் போட்டியில் கலந்து கொண்டிருந்தார். தனக்குரிய இடத்தில் இருந்தார். அவருடைய முதுகு தண்ணீரில் இருந்தது. முட்டிகள் வளைந்திருந்தன. அடிவயிறு துடித்தது. ஆரம்பிப்பதற்கான துப்பாக்கி வெடிக்காக அவர் காத்திருந்தார். நேரம்தான் எல்லாம். இந்த முறை லெங்டனுக்கு ஆரம்பிப்பதற்கான துப்பாக்கி சுடும் ஓசை எதுவும் கேட்கவில்லை. வளைந்த நிலையில் இருந்த முட்டியை அவர் தன்னைத்தானே மேல் நோக்கி எழும்ப வைத்து தன் முதுகை பாதாளத்திற்கு மேல் வில் போல வளைத்தார். அவர் வெளிப்புறம் தாவிய போது தன்னுடைய இருநூறு பவுண்டுகள் எடையுடன் கனத்திருந்த எவிலா தன்னுடைய சமநிலையை முற்றிலுமாக இழந்த திடீர் எதிர்விசையால் இழுக்கப்பட்டார். எவிலா முடிந்தவரை விரைவாக விடுவிக்கத்தான் முயற்சித்தார். ஆனால் அவர் சமநிலைக்காக தடுமாறுவதை லெங்டனால் உணர முடிந்தது. லெங்டன் வளைந்து விழுந்தபோது நடுத்தண்டிற்கு எதிர்புறத்தில் உள்ள திறப்பை முழுமையாக பயன்படுத்தி ஆறு அடிகளுக்கு கீழே உள்ள படிக்கட்டை அடைந்துவிடக்கூடிய அளவுக்கு சென்றுவிட வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டார். ஆனால் நிச்சயமாக அப்படி நடக்கவில்லை. அந்தரத்திலேயே லெங்டன் தன்னுடைய ஒரு பாதுகாப்பான பந்தாக உள்ளுணர்வின்படி உடலை மடித்து கொண்ட போது ஒரு கல்லின் செங்குத்தான முனையுடன் மோதிக்கொண்டார். என்னால் முடியவில்லை, நான் செத்தேன். உள்விளிம்பில் மோதிக்கொண்ட லெங்டன் அந்த பள்ளத்தின் அடியில் சுருண்டு விழுந்தார். ஆனால் அந்த வீழ்ச்சி ஒரு கணம் மட்டுமே நீடித்தது.
சமதளமற்ற கூரான முனையில் ஏறக்குறைய சட்டென்று தன்னுடைய தலையை மோதிக்கொண்டார் லெங்டன். அந்த மோதலின் வலிமை அவரை ஏறக்குறைய பிரக்ஞையில்லாமல் செய்துவிட்டது. ஆனால் அதே கணத்தில் அவர் நடுத்தண்டை கடந்து படிக்கட்டின் சுவற்றில் மோதி அந்த சுழல் படிக்கட்டின் அடிப்பகுதியில் கிடக்கிறோம் என்பதை உணர்ந்து கொண்டார். துப்பாக்கியை கண்டுபிடி என்று நினைத்த லெங்டன் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எவிலா தனக்கு மேலே வந்துவிடக் கூடும் என்று தெரிந்திருந்தபடியால் தன்னுடைய சுய நினைவை தக்க வைத்துக் கொள்ள போராடினார். ஆனால் அது மிக தாமதம். அவருடைய மூளை இயக்கத்தை நிறுத்தி கொண்டிருந்தது. இருள் சூழ்ந்த போது லெங்டன் கேட்ட கடைசி ஒலி விசித்திரமான ஒன்று. அவருக்கு கீழே தடதட ஒலி கேட்டது. ஒவ்வொன்றும் அதற்கு முன்பு கேட்ட ஒலியை விட மிக பின்தங்கி போயிருந்தது. ஓர் அளவில் பெரிய குப்பை அள்ளப்பட்ட பை கீழ்நோக்கி தரதரவென இழுத்து வரப்படும் ஒலியை அது அவருக்கு நினைப்பு நினைவுபடுத்தியது. அத்தியாயம் எழுபத்தி ஐந்து முடிந்தது.